ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி section 80G. Section 80G deduction for donation towards social causes. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அரசு நிவாரண நிதி போன்றவற்றிற்கு நாம் அளிக்கும் நன்கொடைக்கு 50% முதல் 100% வரை வரி விலக்கு வாங்கிக் கொள்ளலாம். எந்த நிதிக்கு 50%, எதற்கெல்லாம் முழுதாக 100% என்ற அட்டவணையை வரித்துறை வருடா வருடம் வெளியிட்டு வருகிறது. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகளுக்கு மட்டுமே வரி விலக்கு பொருந்தும். PMNRF and PM CARES 100%, certain approved NGOs 50, sorry, PMNRF and PM CARES 100%, certain approved NGOs 50%. வருமான வரி Section 80G என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து சமூக பயன்பாட்டிற்கு நீங்கள் கொடுக்குற டொனேஷனை 80G படி உங்களுடைய வருமானத்திலேருந்து 50% முதல் 100% வரை நீங்கள் கழிச்சிக்கலாம். இப்போ தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அரசு நிவாரண நிதி, இப்போ எடுத்துக்காட்டுக்கு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்னா என்ஜிஓ, அரசு நிவாரண நிதினா பிஎம் கேர். இப்போ வந்து என்ஜிஓக்கு நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா டேக்ஸ் கொடுக்குறீங்க நிதினா, உங்களுடைய ஆண்டு வருமானம் ஒரு 1 கோடி ரூபா இருக்குது. நீங்கள் ஒரு 30 லட்ச ரூபா tax பே பண்ணணும்னா 10 லட்ச ரூபா tax பே பண்ண வேண்டாம். இந்த என்ஜிஓக்கு நீங்கள் கொடுத்த பணத்துக்கு tax பே பண்ணிக்கலாம், சாரி கழிச்சிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பிஎம் கேருக்கு வந்து இப்போ ஒரு 30 லட்ச ரூபா கொடுக்குறீங்கன்னா 30 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வரி கட்ட தேவையில்லை. நான் ஏற்கனவே வந்து 30 லட்ச ரூபா பிஎம் கேருக்கு கொடுத்துட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது நீங்கள் வரி கட்ட தேவையில்லை, நீங்கள் tax எக்ஸம்ஷன் பண்ணலாம். Section 80Gங்கிறது தொண்டு நிறுவனங்களுக்கு சோசியல் வெல்ஃபேர், சமூகத்துக்கு வளர்ச்சிக்கு நீங்கள் கொடுக்குற டொனேஷனுக்கு நீங்கள் வரி விலக்கு பெறலாம். அது எப்படின்னா, என்ஜிஓனா நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு 50% வரை வரி விலக்கு உண்டு. இதுவே பிஎம் கேர், பிஎம் என்ஆர்எஃப்னா நீங்கள் கொடுக்குற டொனேஷனுக்கு 100% வரை வரி விலக்கு உண்டு. இதுதான் இப்போ வந்து எல்லாருமே மேக்ஸிமம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இப்போ ரோட்டரி கிளப்னு ஆரம்பித்து ஒரு தொண்டு பண்ணி அவங்க பெரிய பெரிய, உங்களுக்கே தெரியும், ரோட்டரி கிளப்பில் பெரிய லெவலில் இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஆளுக தான். 1000 கோடி ரூபா சொத்து இருக்கும். ரோட்டரி கிளப் ஒன்று உருவாக்கி அந்த ஊரில் வந்து ஹாஸ்பிட்டல், சுடுகாடு, கோயில் எல்லாத்துக்குமே க்ளீன் பண்ணி நீட்டாக ஒரு செட் பண்ணி கொடுப்பாங்க, காம்பவுண்ட் போட்டு கொடுப்பாங்க, ஸ்கூல்ஸுக்கு காம்பவுண்ட் போட்டு கொடுப்பாங்க. அப்படி அவங்க பண்ணுறது எதுக்குன்னா, நம்ம ஏன் வருமான வரி வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டணும், நம்ம இந்த மாதிரி பொதுமக்களுக்கு கட்டிட்டா நமக்கு பேரும் கிடைக்கும், ஒரு இமேஜும் கிடைக்கும். இதை வச்சு நம்ம வந்து tax எக்ஸம்ஷன், வரி விலக்கு பெற்றுக்கலாம்னு சொல்கிறது தான் Section 80G. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.